அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை அமாவாசை தினம், அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்க அமாவாசை. அப்படிப்பட்ட மிக முக்கியமான நாளில் நம்ம என்ன ஒரு ஸ்லோகமாக இருக்கட்டும், பூஜையாக இருக்கட்டும், இல்லை யாருக்காச்சும் கொடுக்குற தானங்களாக இருக்கட்டும், எது செய்தாலுமே நமக்கு ரெட்டிப்பு பலன் கொடுக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமைக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். அப்படிப்பட்ட அந்த அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து இருக்கிற மிக அற்புதமான ஒரு நாளில் நம்ம சொல்ல போகிற ஒரு வரி மந்திரத்தை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் டெய்லி பூஜை பண்ணுறதுக்கும் வெள்ளிக்கிழமை அதுவுமா ஒரு தீபம் ஏற்றி ஒரு தூப தீப ஆராதனைகள் காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து 100 மடங்கு நமக்கு பலன் தரும். ஆனால் அமாவாசையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோங்க, அந்த நாட்களில் நம்ம மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதுங்கிறது நமக்கு 1000 மடங்கு பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அதுவும் அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்த மிக அற்புதமான ஒரு நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. நிறைய பேர் யோசிக்கலாம், பிரம்ம முகூர்த்தமா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு யோசனை வரும், எப்படி காலையில் ஏந்திரிக்கிறது, எப்படி நம்ம பூஜை பண்ணுறது அப்படின்லாம். ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடுங்கிறது பல அற்புதங்கள், பல மேஜிக் நடக்கும் நம்முடைய வாழ்க்கையில். அந்த நாளைய தினத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த ஒரு வழிபாடானது உங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் பண கஷ்டங்கள் ஆனது உடனுக்குடனே தீர்த்து வைக்கும். ஏன்னா அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து இருக்கிறத அந்த ஒரு முக்கியமான ஒரு இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். நாளைக்கு காலையிலே நீங்கள் எழுந்திரிச்சு சுத்தபத்தமாக நம்ம குளிச்சுட்டு நம்ம காலையில் ஒரு பூஜை அறையில் ஒரு 5 மணி போல் நீங்கள், ஏன்னா 5 மணிலேருந்தால் அமாவாசை திதியானது ஆரம்பிக்குது, ஒரு நம்ம தீபம் மட்டும் ஒன்று ஏற்றிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்ம உங்களுடைய குல தெய்வத்தை ஃபஸ்ட்டு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு உங்களுடைய 2 கையிலையுமே கை நிறைய நீங்கள் கல்லுப்பு எடுத்துக்கணும். கல்லுப்பானது லேசாக உங்களுடைய உள்ளங்கையில் குத்துங்க, ஆனால் அது தவறு கிடையாது. அந்த அளவுக்கு கல்லுப்பை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. 2 உள்ளங்கையிலையும் கல்லுப்பு அப்படியே வச்சுட்டு முதுகு தண்டுவடம், அதாவது நேராக உட்காரணும், முதுகு தண்டுவடம் நேராக இருக்கிற மாதிரி கீழே ஒரு விரிப்பு மட்டும் போட்டுக்கிட்டு உங்களுடைய மடி மீது இந்த 2 கையும் இருக்கணும். வச்சுட்டு நீங்கள் வந்து இல்லாட்டி இப்போ எங்களால் கீழே உட்கார முடியாதுமா, எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் சேரில் நாற்காலி நம்ம சேர் இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் அதுலேயும் உட்காந்துக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பூஜை அறையில் உட்காந்துட்டு நம்ம சுவாமியை பார்த்துட்டு ஓம் ஸ்ரீம் நம, இந்த ஒரே ஒரு மந்திரம் தான், ஓம் ஸ்ரீம் நம அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். மந்திரத்தை உச்சரிக்கிறப்ப உங்களுக்கு கணக்குகள் எதுவுமே வேணாம். அதாவது மனசு ஃபுல்லாக நம்ம மந்திரத்தை சொல்கிறதுல தான் மட்டும்தான் இருக்கணும். 5 நிமிஷம் சொல்லலாம், 10 நிமிஷம் சொல்லலாம். உங்களுடைய ஆழ் மனசுலேருந்து அந்த உள்ளேருந்து அந்த வாய்விட்டு சொல்லக்கூடிய அந்த ஜெபமானது ஆத்மார்த்தமாக இருக்கணும். அப்படி உள்ள முருக நம்ம மனசு உருக இந்த ஒருவரி மந்திரத்தை உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ, 5 நிமிஷமாக இருக்கட்டும், 10 நிமிஷமாக இருக்கட்டும், இல்லை 15 நிமிஷமாக இருக்கட்டும், உங்களால் எவ்வளோ உட்காந்து சொல்ல முடியுமோ அப்படி நீங்கள் சொல்லிவிட்டு அப்படி ரொம்ப உங்களுடைய மனசில் இருக்க கோரிக்கைகள், உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், உங்களுடைய மனசில் என்ன கஷ்டங்கள், சொல்ல முடியாத கஷ்டங்கள் அப்படி எதுவாக இருந்தாலும் நாளைய தினம் நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு அந்த கல்லுப்பை சின்ன ஒரு பவுலில் நீங்கள் கொட்டி அங்கே சுவாமி முன்னாடி நீங்கள் வச்சிடணும். அவ்வளோதான். பூஜை அறையோட வழிபாட்டெல்லாம் முடிச்சுட்டு கற்பூரம்லாம் காமிப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி காமிச்சிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த பிரம்ம முகூர்த்த இந்த வழிபாட்டை முடிச்சதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்முடைய வேலைகளை நீங்கள் தொடங்கிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு சாயங்காலம் போல் அது வரைக்கும் கல்லுப்பானது சுவாமி ரூமில் இருக்கட்டும். சாயங்காலம் போல் அந்த கல்லுப்பை கொஞ்சோண்டு தண்ணியில் அப்படியே கரைச்சிட்டு ஒன்று கால்படாத இடத்துல ஊற்றிடலாம், இல்லாட்டி செடியில் விட்டுடலாம், இல்லாட்டி கிச்சன் சிங்க்லேயே நீங்கள் கரைச்சி விட்டுடலாம். இந்த முறையில் நம்ம பிரார்த்தனை வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்முடைய பிரச்சனைகள், உங்களுடைய மனசு கஷ்டங்கள் எல்லாமே தீருங்கிறது ஒரு நம்பிக்கை. அதுவும் குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளானது உடனுக்குடனே தீருங்க. கடன் சுமை இருந்தாலும் அது கரையும். நமக்கு வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வருமானம் பெருகும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையானது ஒரு செல்வ செழிப்பாக இருக்கும். ஏன்னா கல்லுப்புக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதுவும் அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு நேரம், நம்ம செய்ய பூஜை பண்ணுற அந்த ஒரு நேரம், இது எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து அபரிதமான ஒரு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் வரும் இந்த இடத்துல, எங்களுக்கால் செய்ய முடியல, எங்களுக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை நாங்கள் தவற விட்டுட்டோம் அப்படின்னா நாங்கள் வேறு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு மாற்று வழியே கிடையாது. ஆனால் உங்களுக்கு வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் சாயங்காலம் பண்ணிக்கோங்க. சாயங்காலம் பண்ணிவிட்டு ஒரு 6 மணிக்கு பண்ணுறதா இருந்தால் ஒரு ராத்திரி ஒரு 7-8 மணி போல் நீங்கள் வந்து இந்த உப்பை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுடலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இது. ஆனால் காலையில் பண்ணாதான் நமக்கு, அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறப்ப இதுக்கு வந்து இதோட பலன் வந்து ரொம்ப அபரிதமாக இருக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். நாளை தினம் தவற விடாதீங்க, நிச்சயம் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய சக்தியானது இந்த ஒருவரி மந்திரத்துக்கு இருக்குது. இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.